இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் அக்டோபர் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் பத்தொன்பதாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய லாபம், அசாத்தியமான வெற்றி, வேறு மொழியை பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமா லாபம், எதுவாக இருந்தாலும் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகிறது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில், வேலை, அந்தஸ்து, உத்தியோக வியாபாரத்தில் மாற்றங்கள் காணப்படும். நிறைய இடங்கள்ல சின்ன சின்ன சண்டை சச்சரவு ஏற்படும். புரிதல் கம்மியாக இருக்கும். அதனால் வேணான்னு சொல்லி விட்டு போகிற மாதிரி புதிய வாய்ப்புகள் வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. எல்லாமே நல்லபடியாக இருக்கும். பொருளாதாரத்தில் மட்டும் கொஞ்சம் பக்குவமாக இருந்து செலவு பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக கருதலாம். பாக்யஸ்தானத்தில் பொதுவாக சந்திரன் ராகு தொடர்பு இருக்கும்போது எல்லா விஷயத்தையும் நேர்மையாக நடக்கிறது, வெற்றியை கொடுக்கறது, பண வரவை கொடுக்கறது, சந்தோஷத்தை கொடுக்கறது, திருப்தியை கொடுக்கறது எல்லாமே இருக்கும். ஆனால் ஹெல்த்தில் மெயினாக முக்கியமாக இருக்கணும். அதுவும் திரிகோணங்கள் இருக்கிறனால உங்கள் ஹெல்த்து, வீட்டில் ரத்த பந்த உறவுகள், அம்மா இருக்கட்டும், அப்பா இருக்கட்டும், குழந்தைகளாகட்டும், உங்கள் ஹெல்த்து மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எல்லாமே பொருளாதாரத்தின் ரீதியாக வெற்றியை கொடுக்கும். அமோகமானால் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாகராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள். கடக ராசி அந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான வாய்ப்புகள் தேடி வரும். பொருளாதாரத்தை திடீர் ஏற்றங்கள் கொடுக்கும். ஒரு சில பேருக்கு தடையின்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் தடைப்பட்டு அதுக்கப்புறம் நடக்கும். ஒரு சில பேருக்கு அடிவயிறு சார்ந்த விஷயங்கள், உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள்ல பாதிப்பு கொடுக்கும். அதை மட்டும் பார்த்துங்க. கோவப்படாதீங்க. வண்டி வாகனங்களில் கவனமாக போங்க. எல்லா விஷயங்களும் உங்களை சார்ந்து நல்லபடியாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடி வருகிறது. பொருளாதாரத்தில் திடீர் ஏற்றம், நினைத்த காரியங்கள் வெற்றி பெறுவது, சந்தோஷமாக இருக்கிறது, மனோநிலை உயருவது, பொருளாதார மாற்றங்கள் கொடுக்கறதுங்கிற மாதிரி ஜோராக இருக்கு.
எந்த விஷயத்தை இந்த நாள் நீங்கள் ட்ரை பண்ணுங்க, அந்த விஷயம் சூப்பராக நடக்கும். எதுவுமே கவலையே இல்லாமல் ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். நம்பிக்கை உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது தேவையில்லாத கடன்லாம் இந்த நாள் பைசல் பண்ணலாமான்னு எண்ணம் வரும். யார்கிட்டயாவது பணம் வரும், அந்த பணத்தை கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுறது. நிறைய பேருக்கு வேலை இல்லாத ஆட்களுக்கு கொஞ்சம் வேலை கிடைக்கக்கூடிய ஸ்தானம் இருக்கிறது. அங்கே போய் தேவையில்லாமல் சண்டை போடாமல் இருக்கணும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஹெல்த் தான் முக்கியம், மற்றபடி எதுவுமே பாதிப்பு கிடையாது. எல்லாமே நல்லபடியாக இருக்கும். திடீர் பண வரவுகளும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சோமசுந்தரேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். துலாம் ராசியர் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிறது அதிகமாக வெற்றி பெறுகிறது. நிறைய பேருக்கு பெரிய பெரிய மேடைகள், பெரிய பெரிய வெற்றிகள், பெரிய பணம், பொருளாதாரம், நினைத்தது எல்லாமே சங்கடங்கள் நிவர்த்தி ஆகிறது, குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கிறதுங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்குது. அது துர்க்கை வழிபாடு செய்ய செய்ய ஆட்டோமேட்டிக்காக மாற்றங்கள் கொடுக்கும். இந்த நாள் எல்லாத்துலேயுமே ஒரு வேகம் இருக்கும். அது இருந்தால் போதும், நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. மெயினாக கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மாத்ருகாரகன் அம்மாவுடைய ஹெல்த்தில் அக்கறை தேவை, கவனம் தேவை. எந்தெந்த விஷயத்தை நம்ம பார்த்துக்கணுமோ அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணிக்கணும். தேவையில்லாத மனசு சங்கடப்படுவது, இது ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுங்கிற மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிறதுங்கிற மாதிரி அதெல்லாம் விட்டுறணும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதுவாக இருந்தாலும் சரி பொறுமையாக இருந்து செயல்படுவது கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும், மனமாற்றத்தை கொடுக்கும். தொழிலில் வந்து சின்ன சின்ன பிரச்சனையை வந்து நிவர்த்தி பண்ணும். ரத்தத்தில் ஒரு சில பேருக்கு சின்ன குறைபாடுகள் தெரிய வரும், அதை கரெக்டாக பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். மற்றபடி எல்லாம் நல்லாயிருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி, மேன்மை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். புதிய விஷயங்கள், புதிய வாய்ப்புகள் கைகூடும். பெருமையான மாற்றங்கள்லாம் கொடுக்கும். ஒரு சில விஷயங்கள் நமக்கு தட்டி போயிடுறதா அந்த தட்டி போயிடக்கூடிய காரியங்கள்லாம் நல்லபடியாக செட் ஆகும். எந்த விஷயத்த ரொம்ப ட்ரை பண்ணுறோமோ அந்த விஷயம் வந்து கரெக்டாக நடக்கிற வரைக்கும் அமைதியாக இருக்கணும். புலம்பக்கூடாது. ஃபோனில் புலம்புறது, நேரடியாக புலம்புறது, இந்த மாதிரி விஷயங்கள். சந்திரன் ராகு தொடர்பு இருக்கும்போது நம்ம பக்கத்தில் சொல்கிறவங்களுக்குலாம் நமக்கு எதிராக இருப்பாங்க. அப்புறம் தெரியும், ஐயோ இவன் தான் காரணமானு, அப்புறம் தான் தெரியும். எதையுமே நம்பக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜம்புகேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்துல முன்னேற்றம், திடீர் பண வரவுகள், இன்னொருத்தர் சொல் பேச்சை கேட்டு நடக்கும்போது பிரச்சனை வரும் இன்றைய நாள். மெயினாக பெண்கள், வீட்டில் மூத்த பெண்கள், அம்மா, அத்தை, மாமியார், யார் என்ன சொன்னாலும் சரி இந்த நாள் அவங்க பேச்சு கேட்காம உங்களோட சுய அறிவோட செய்யக்கூடிய விஷயங்கள் வைக்கும். மற்றவங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கும்போது ஜெயிக்காது. ரெண்டாவது, பணம் வந்து ஏதோ ஒரு தண்டமாக நான் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. அலைச்சல் இருக்கும், பொறுமையாக இறங்க நடந்துடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெருமையான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. புது வாய்ப்புகள் கைகூடி வரும். அதை நம்மளே கெடுத்துக்கூடாது. கரெக்டாக போகிற இடத்துல சம்மந்தம் இல்லாமல் பேசக்கூடாது. சம்மந்தம் இல்லாமல் எப்போ நடந்த விஷயத்தை பற்றி பேசி தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள் கொடுத்து இப்படிலாம் இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். எந்த விஷயத்த ரொம்ப நம்பி இது வேணும்னு இருக்கீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் பொறுமையாக இருந்து செயல்படுத்துவது ஏற்றத்தை கொடுக்கும், மன மகிழ்ச்சியை கொடுக்கும், நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரவு நேரத்தில் பயணத்தை தவிர்ப்பது நன்று. ஹெல்த்து கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா உடம்புல விட்டமின் டெஃபிஷியன்சி கொஞ்சம் அதிகமாகும், ஆர்பிசி கவுண்டு சொத்து அதிகமாக கம்மியாகும். அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, இல்லை நம்ம வச்சு யார்கிட்ட யாராவது வந்து நம்மக்கிட்ட பணம் வாங்கிட்டு போகிறதுங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இன்றைய நாள் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அலைச்சல் இருந்தாலும் தப்பு இல்லை, ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடும். புது விஷயங்களை ட்ரை பண்ணாமல் இருந்தாவே போதும், நீங்கள் நல்லா இருப்பீங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கீழ்ப்பச்சை நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.